அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில kanni rasi அல்லது நீங்க கன்னி லக்னமாக இருக்கீங்கன்னாக்க thambathya valkkai எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். முக்கியமா kanni rasi பொறுத்தவரையிலும் புத்திசாலிகள், இரக்கம் உள்ளவர்கள், மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்கள். இந்த ராசி அதிபதி புதன். அதனால வந்து நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இவர்கள் காதலை நேசிக்கக்கூடியவர்கள். அதனால காதல் கண்டிப்பாக இருக்கும். காதல் வந்து போயிருக்கும் வாழ்க்கையில. அதே போல இந்த ராசியில உத்திரம் நட்சத்திரம் இருக்கு, சித்திரை நட்சத்திரம் இருக்கு, அஸ்தம் நட்சத்திரம் இருக்கு. இப்போ இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க முதல் பகுதியிலேயே, அதாவது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பத்தொன்பது வயசுல இருந்தே ராகு திசை ஸ்டார்ட் ஆயிடும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏறத்தாழ ஏழு வயசுல இருந்தே ராகு திசை ஸ்டார்ட் ஆகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பதினேழு வயசுல இருந்து ராகு திசை ஸ்டார்ட் ஆகும். ஒரு பொது பலனா சொல்றேன், அதுல முன்ன பின்ன இருக்கும் இருப்பு தசையை பொறுத்து. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகு திசை இளமை காலத்திலேயே வர்றதுனால இவர்களுடைய விதியை மாற்றும் ராகு திசை அப்படின்னே சொல்லலாம். இந்த சின்ன வயசுலயே ராகு திசை வருது. அதனால வந்து கல்வியில தடை ஏற்பட்டு படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உடல்நலத்திலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் அந்த ராகு தசை காலகட்டத்தில் இருக்கும். ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் அலைச்சல்களும் பயணங்களும் இருக்கும். அதே போல இந்த ராகு தசை காலகட்டத்துல இவங்க ஒரு பெரிய ஃபேண்டசி வேர்ல்டுலயே இருப்பாங்க. கனவுகள் இருக்கும் நிறைய. எதிர்கால வாழ்க்கையை பற்றி மிகப்பெரிய கனவுகளை வச்சிருப்பாங்க. அதாவது தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு டிட்டர்மினேஷன் போட்டு வச்சிருப்பாங்க. அவர்களுக்காகவே வாழணும், அழகான குழந்தைகள், அழகான வீடு, இப்படி ஒரு பெரிய கனவுகள் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னாக்க சினிமாவில வரக்கூடிய காதல் காட்சிகளை போலதான் இருக்கும். ஆனாலும் எதிர்மறையான வாழ்க்கை இவங்களுக்கு அமையும். எதிர்மறையான வாழ்க்கை என்பது என்னன்னாக்க இவங்க என்ன கனவு கண்டாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் அமைந்த வாழ்க்கை. அதே போல kanni rasi அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் இவர்களுக்கு ஒரே நேரத்துல ஒருத்தரையே நேசிக்கிறாங்க, நேசிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சப்போஸ் இவங்களை விட வேற பெட்டரா இன்னொருத்தர் கிடைக்கும் போது அல்லது பார்க்கும் போது அவர்களோட பேசும்போது அவங்க மேலையும் காதல் வயப்படக்கூடிய சூழ்நிலை அந்த இளமை காலங்களில் ஏற்படும். அதாவது அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இவங்க ஒரு லவ் அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னாக்க வேற ஒருத்தரை சந்திக்கிறாங்க. அந்த சந்திக்கக்கூடிய நபர் இப்ப இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற விட பெட்டரா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த குழப்பங்களும் அந்த மாற்று எண்ணங்களுமே இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கும். அதனாலே முடிவில் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர் கல்யாணம்னு பண்ணும்போது இவங்க அந்த ஃபேண்டசி லைஃப் எல்லாம் கடந்து ரியல் லைஃப்ல பாத்தீங்கன்னாக்க இவங்க எதிர்பார்த்த வாழ்க்கை மாதிரி இருக்காது, ஆப்போசிட்டா இருக்கும். இது வந்து பெரும்பாலானோருக்கு சொல்றேன், விதி விலக்குகளும் இருக்கலாம். ஆனா அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்களை நேசிக்கக்கூடியவர்களாகவே மாறிடுவாங்க. தனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணைவர் அமைந்தாலும் இவங்க கற்பனை பண்ணது ஒண்ணு, இவங்களுக்கு வந்த வாழ்க்கை ஒண்ணு இருக்கும். ஆனா அந்த வாழ்க்கையை கூட நேசிப்பாங்க, நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் வாழக்கூடியவர்கள். சின்ன வயசுலயே ராகு தசை வருது. அந்த நேரத்துல வந்து திருமண வாழ்க்கையில சில கான்ட்ரவர்சியல், சரியான பொருத்தம் இல்லாம சில பேருக்கு கல்யாணம் ஆயிடும். அல்லது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரியாலிட்டியை ஒத்துக்கவே மாட்டாங்க. தனக்கு ஏற்பட்ட அந்த வாழ்க்கையை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க கலசர தோஷமோ தார தோஷமோ இருக்கும் அவங்களுடைய ஜாதகத்துல. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையில பிரியிறாங்க. அவர்களுக்கு குரு தசையில ரெண்டாவது கல்யாணம் ஏற்படுது. கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் குறிப்பா உத்திரம் நட்சத்திரத்திற்கும் அஸ்தம் நட்சத்திரத்திற்கும் இந்த ராகு தசை காலகட்டத்துல குழப்பங்களும் முடிவெடுப்பதில் அவசரமும், ஒரு அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது அல்லது குழப்பத்துல முடிவெடுக்கிறது, இந்த மாதிரியே திருமண வாழ்க்கையில ஒரு டிசைட் பண்றதுல தவறான முடிவுகள் எடுக்கிறது, வரன் செலக்ட் பண்றதுல தவறான முடிவுகள் எடுக்கிறது, அல்லது காதல் போன்றவற்றில் ஈடுபட்டு அவற்றால் பாதிக்கப்படுவது. பொதுவாகவே கன்னி ராசிக்கு காதல் லைஃபுக்கு போயிட்டு அதுல நிறைய பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகம் நான் பார்த்த வரலும். அதாவது கலசர தோஷம் இருக்கிறவங்களுக்கு காதல் சக்சஸ் ஆயிடுது, அது ராகு தசையில மேக்சிமம் அது நடக்கும். அவசரப்பட்டு கல்யாணம் பண்றது, காதல் சக்சஸ் ஆயிடுச்சுன்ட்டு கல்யாண வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நினைச்சு கல்யாணம் பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போதுதான் ரியாலிட்டி தெரியுது. அந்த ரியாலிட்டி ஏத்துக்க முடியறதில்ல. அப்ப அந்த ஏத்துக்க முடியாத சூழ்நிலையில தான் பிரிவுகள் ஏற்பட்டு போராட்டங்கள் அல்லது வேற தொடர்புகள், திரும்பவும் வந்து தேடல்கள், பிரிவுகள், இப்படி வாழ்க்கை வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. சித்திரை நட்சத்திரத்துக்கும் இது வந்து பொருந்தும். ராகு தசை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு வரலும் இருக்கு. ஆனா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு தசையில நிறைய பாதிக்குவாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு குரு தசை காலகட்டத்துல கல்யாணம் பண்ற வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும், காதல் வரும். அதாவது இவர்களுக்கு காதல் வரும். காதலா இருக்கும் போது வரலும் ரொம்ப ஹாப்பியா தான் இருப்பாங்க. காதல் கல்யாணம் ஆயிட்டு திருமணம்னு வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்தும் போதுதான் நிறைய கான்ட்ரவர்சியல்கள், பிரச்சனைகள். அப்பதான் ரியாலிட்டி புரிய வரும். புரிய வரும்போதுதான் பிரிவினைகள், பிரச்சனைகள் இப்படி ஏற்படுது. சில பேருக்கெல்லாம் ஒரே வீட்டுல இருந்தா கூட கருத்து வேறுபாடோட அந்யோன்யம் இல்லாம தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே காதல் ஏற்பட்டு ஒண்ணு பிரிந்து விட்டால் அது வந்து சிறிய அளவுக்கு தாக்கங்களை தான் ஏற்படுத்துது. காதல் ஏற்பட்டு அது திருமண வாழ்க்கையில முடிஞ்சு திருமணம் ஆச்சுனாக பெரிய அளவுக்கு தாக்கங்களை ஏற்படுத்தி விட்டு தான் செல்கிறது. இதை வந்து பெரும்பாலானோருக்கு சொல்றேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னாக்க அரேஞ்சு மேரேஜ் பண்றது நல்லது. அதுதான் நான் வந்து முடிவா சொல்லக்கூடிய விஷயம். பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும். அது உங்க ஜாதகத்துல கலசர தோஷம் இருந்தாலும் சரி, அதாவது தோஷம் இல்லை சுத்த ஜாதகம்னாலும் சரி, நீங்க அரேஞ்சு மேரேஜ் பண்ணீங்கன்னாக்க மேக்சிமம் வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்து நீங்க வந்து விலகி இருக்கலாம். குறிப்பா kanni rasi கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள், அதாவது ஒண்ணு கன்னி ராசியா இருப்பீங்க அல்லது கன்னி லக்னமா இருப்பீங்க, வேற ராசியா கூட இருப்பீங்க. இப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு thambathya valkkai எப்படி இருக்கும் என்றால், thambathya valkkai காலபுருஷ தத்துவத்தின்படி சொல்லும் போது கன்னி ராசிக்கு பனிரெண்டாம் பாவகம் என்பது சிம்மம், சிம்மத்தின் அதிபதி சூரியன். அந்த வகையில thambathya valkkai என்பது பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி கொடுக்கறதுல, அல்லது தாம்பத்திய வாழ்க்கையில ஆர்வம் இருந்தும் அதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை, அல்லது ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிந்து தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு ஏற்படுது. உபயராசின்றதுனால இருதாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பொதுவாகவே கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு பிள்ளைங்க மேல பாசம் இருக்கும், பிள்ளைகளை வந்து அன்பு காட்டி வளர்ப்பாங்க. வாழ்க்கை துணைவர் மேலையும் பாசம் இருக்கும். எப்படின்னாக்க இந்த ராகு திசை முடிஞ்சு குரு திசை வருதுன்னாக்க அப்போ ஓரளவுக்கு அந்த எதிர்பாலினரால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் குறைந்து அந்த நேரத்துல வாழ்க்கை துணைவரோட ஒரு சமரசம் செய்து கொண்டு வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். குரு திசையோட முடிவுல இடத்துல ஒரு நாற்பது வயதுக்கு மேல இவங்க ஒரு மெச்சூரிட்டியான ஒரு வாழ்க்கை ஏற்பட்டுடுது. அப்போ வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் வாழ்க்கை துணைவருக்காகவுமே வாழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க, விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ முதல் பகுதி வாழ்க்கையில சரியான thambathya valkkai இவர்களுக்கு அமைவதில்லை. ஆனா வாழ்க்கையை புரிஞ்சு ஒரு சரியான பாதைக்கு வரக்கூடிய காலகட்டமே ஒரு நாற்பது வயசுக்கு தாண்டிடுது. அந்த நேரத்துல வந்து இவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படுது. முதல் பகுதியில வந்து ஒரு பிரிவினைகள், பிரச்சனைகள், அந்த காரணத்தினாலையும் அல்லது தொழில் காரணத்தினாலையும் வேலை அமையாத, வேலைக்காக வெளியூர் போயிட்டு அல்லது வெளிநாட்டுல வேலை பார்க்கிறது, வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கம் இருக்கிறது, இந்த காரணத்தினாலையும் தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதில்லை. பொதுவாகவே இந்த கன்னிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க மூன்றாம் அதிபதி செவ்வாய், எட்டு கூடியவன் செவ்வாய். அதனால வந்து தைரிய வீரியம் இருக்கும், முயற்சி உடையவர்கள், தன் முயற்சியால முன்னேறியவர்களாக இருப்பாங்க. சகோதர வகையில பெரிய அளவுக்கு ஒற்றுமை இருக்காது. சகோதரர்களுக்கு நிறைய விட்டு கொடுத்தாலையும் அவர்களால இவர்களுக்கு மன வருத்தங்கள் தான் வரும். அதே போல இவர்களை பொறுத்தவரையிலும் அந்த தாம்பத்திய வாழ்க்கையில ஆர்வம் உடையவர்களாக தான் இருப்பாங்க, தகுதி உடையவர்களாக தான் இருப்பாங்க மேக்சிமம். ஆனா அதற்கான வாய்ப்புகள் தான் கிடைக்காம இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா சில பேருக்கு கல்யாணமே லேட் ஆகும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னாக்க ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு வக்கரம் பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கிறது, செவ்வாய் எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கிறது.
அல்லது குரு வந்து பாத்தீங்கன்னாக்க பனிரெண்டாம் பாவகத்துல இருக்கிறது. அதே போல சனி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்துல நீசம் பெற்று இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அல்லது அஸ்தங்கம் பெற்று இருக்கிறாரு. அதாவது ஐந்தாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் தான் சனி. இந்த சனி வந்து பாத்தீங்கன்னாக்க எட்டாம் இடத்துல நீசம், அந்த நீசம் பெற்று இருந்தாலும் சரி அவர்களுக்கு திருமணம் லேட் ஆகும். அதே போல தாம்பத்திய வாழ்க்கையிலையும் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலைகளும் ஏற்படும். காதல் கசக்கும், காதலே வந்தா கூட அது பிரிவினை ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இந்த சனியை பொறுத்தவரையிலும் ஐந்தாம் இடத்திலேயே இருந்தாலையும் காதல் சக்சஸ் ஆகிறது இல்லை. ஆனா காதல் வந்தாலையும் சக்சஸ் ஆகாத சூழ்நிலைகள், மேரேஜ் லேட் ஆகுது. இந்த சனி வந்து மூன்றாம் இடத்துல இருந்து சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமாயிருக்கு, அல்லது உங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு இடத்துல சூரியனோடு சேர்ந்து சனி அஸ்தங்கம் பெற்று இருக்குனாலையும் அவர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்க தாம்பத்திய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கிறதுல, அல்லது திருமணம் லேட் ஆகுது அதனால தாம்பத்தியம் கிடைக்கிறதுல, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அவங்களுக்குமே இருக்கும். அதே போல இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க அத்தனைக்கும் ஆசைப்படக்கூடியவர்கள் தான். சின்ன லெவல்ல இருந்தா கூட பெரிய லெவல்ல வரணும்னு இவங்க முயற்சி பண்ணி அதை அடைவாங்க. இவங்களுக்கு வீடு, சொத்து, மனை எல்லாமே அமையும். ஆனாலும் அதுல ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கும். வீடோ அல்லது சொத்தோ இருக்குன்னா அதுல சில வில்லங்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல கொஞ்சம் கவனமா வாங்கணும், பொறுமையா வாங்கணும் வாங்குறதா இருந்தாக்க. அதே போல பூர்வீக சொத்து இருக்குனாலையும் அதுல சில வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல சக்சஸ் ஆகுமா அப்படின்னா சக்சஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. நல்ல தோற்றப்பொலி உடையவர்கள், மென்மையானவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். பிள்ளைங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பாங்க. பிள்ளைகளாலையும் மன வருத்தங்கள் அடைவாங்க. வாழ்க்கை துணைவராலையும் மன வருத்தம் அடைவாங்க. அதாவது பிற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கையை புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டத்துல வாழ்க்கை துணைவரை அதிகமாக நேசிப்பாங்க. அப்போ வாழ்க்கை துணைவருக்கு சம்பந்தமான கவலைகள் அல்லது பயம் போன்றவையும் இவர்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி ஏற்படும். மேலும் இந்த கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் இவர்களுக்கு ஏழாம் அதிபதி குரு. இந்த குரு வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல வக்கரமா இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கு இருதாரம் ஏற்படுது. ஏழாம் அதிபதி குரு வக்கரம் பெற்று இருக்கு. அந்த ஏழாம் பாவகத்துக்கு சனி பார்வை அல்லது செவ்வாய் பார்வை அல்லது ராகு கேது தொடர்பு கொண்டிருக்கு, அல்லது ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்கு, அல்லது சனி இருக்கு, சூரியன் இருக்கு, அல்லது செவ்வாய் இருக்கு என்றால் அந்த ஏழாம் அதிபதி குரு பகவானும் பதினொன்னாம் பாவகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறாரு. இந்த ஏழாம் இடம் கெட்டு இருக்கு, பாவகத்துல ஒரு பாவகிரகம் இருக்குன்னாலையும் முதல் தாரம் கழிஞ்சு இரண்டாம் தாரத்தால நன்மை ஏற்படும். அல்லது அந்த குரு பகவான் வக்கரம் பெற்று சனியுடன் பரிவர்த்தனை ஆயிருக்கிறாருனாலையும் அதாவது ஐந்தாம் இடத்துல குருவும் ஏழாம் இடத்துல சனியும் இருக்கு அப்படின்னாலையும் அவர்களுக்கு முதல் தாரம் கழிந்து ரெண்டாம் தாரம் ஏற்படும். ரெண்டாம் தாரத்தால நன்மைகள் ஏற்படும். அதுவுமே ஒரு கலஸ்தர தோஷம்தான். இந்த குரு வக்கரமாயி ஏழாம் இடத்துல பாவகிரகத்தோட பார்வையோ அல்லது பாவகிரகமோ இருக்குன்னாவே மேரேஜ் டிலே, மேரேஜ்ல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு மேரேஜ் லேட்டா பண்றது தான் நல்லது. அதே போல லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அல்லது ராசிக்கு ரெண்டாம் இடம் சனி இருக்கு. உங்க கன்னி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, சூரியன் இருக்குனாலையும் குடும்பம் அமைவது தாமதமாகும். வெளியூர்ல வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு ஏற்படும். கலஸ்தர தோஷம் இருக்கிறவங்களுக்கும் திருமணம் லேட் ஆகும் அல்லது தாம்பத்திய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி இல்லாம இருக்கும். இது வந்து முதல் பகுதி தான். இந்த குருதசை வருதுன்னாலையும் குருதசையோட பிற்பகுதியிலிருந்து ஏறத்தாழ சுக்கிர புக்தியிலிருந்து வாழ்க்கை ஒரு நேர்கோட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். அது வந்து உத்திரம் நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே சொல்றேன். இந்த குரு தசையில சுக்கிர புக்தியிலிருந்து ஓரளவுக்கு அந்த ஃபேண்டசி லைஃப் எல்லாம் மறந்துட்டு ரியல் லைஃபுக்கு வந்துருவீங்க. அந்த காலகட்டத்திலிருந்து லைஃப் ஒரு ஸ்டடியா போகக்கூடியதாகவே இருக்கும். பொருளாதார சம்பந்தமான சிந்தனைகள் தான் நிறையவே வரும். வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, பிள்ளைகளை காப்பாத்துறது, பிள்ளைகளுக்காக வாழ்றது, வாழ்க்கை துணைவருக்காக வாழ்றது, இப்படிதான் வாழ்க்கை போகும். பிற்பகுதி வாழ்க்கை மொத்தத்துல வாழ்க்கையோட பிற்பகுதியில இவங்க ஒரு ஸ்டடி லைஃப்ல போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ஓரளவுக்கு நல்ல தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலையும் இவர்களுக்கு பிற்பகுதி வாழ்க்கையில ஏற்படுகிறது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.